அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kiran coaching centre. TNUSRB sub inspector department கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இப்போ 80 நாள் ஷெடியூல் போட்டு உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கிறோம். இப்போ 12ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் 1க்கான டெஸ்ட் நடக்கும். 12ஆம் தேதி டெஸ்ட் நம்பர் 1க்கான டெஸ்ட் நடக்கும். ஆல்ரெடி அதுக்கான பிடிஎஃப் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் தரேன். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண ஃபீஸ் ரொம்ப கம்மி தான், வெறும் 2500 மட்டும்தான். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண வெறும் 2500 மட்டும்தான் உங்களுக்கு ஃபீஸு. ஆனால் நாங்கள் உங்களுக்கு வந்து பண்ண போகிற விஷயங்கள் பார்த்தோன்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூட்ல கூட அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு மெட்டீரியல்லேருந்து எல்லாமே கொடுத்து உங்களை கைடன்ஸ் பண்ணிக்கினே போவோம். இப்போ வாங்க, அதாவது உங்களுக்கு நாள் அதிகமாக கிடையாது, 80 நாள் தான். மேக்ஸிமம் ஜூலை எண்டு இல்லை ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்டில் கண்டிப்பாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. டக்குன்னு டிஎன்யூஎஸ்ஆர்பி டேட் அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வருத்தப்படக்கூடாது. நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சோ அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி இருந்த படிப்புக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போகிற படிப்புக்கும் சின்சியர் அதிகமாக இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 6 to 8 hours படிக்கணும். இப்போ ஏற்கனவே எங்கள் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒரு 300 பேர் இருக்கிறீங்க. இப்போ 300 பேருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நல்ல ஆர்வமாக படிச்சுருந்தீங்க, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கொஞ்சம் மந்தமான மாதிரி தெரியுது. அது மாதிரி இருக்கவே கூடாது. நீங்கள் எப்படி படிக்கணும்னா ஒரு நாளைக்கு 6 to 8 hours படிக்கணும். இதில் வந்து எம்எல் போட்டவங்க ஓகே, எம்எல் போடலை நான் கடைசியில் போட்டுக்கணும்னு நினைப்பீங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, நீங்கள் டியூட்டி, அந்த டியூட்டி டைமில் எப்படி போய் நம்ம இப்போ படிக்கிறது, எந்த டைம் டியூட்டின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ டியூட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். 8 to 6 மணி நேரம் நான் படிக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ காலையில் கம்பல்சரி ஒரு 3 மணி நேரம் படிங்க, நைட்டு ஒரு 3 மணி நேரம் படிங்க, மதியத்தில் உங்களுக்கு கேப் கிடைச்சா ஒரு 2 மணி நேரம் படிங்க. அதாவது அந்த 8 மணி நேரத்துலேயே லாவை படிக்கணுமானா படிக்கவே கூடாது. ஏன்னா மென்டல் ஆயிடுவீங்க. லாவே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கடுப்பாயினா அப்புறம் படிக்கிற அந்த எண்ணமே போயிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 3 மணி நேரம் லாவை பாருங்க, 2 மணி நேரம் ஜிகேவை பாருங்க, 1 மணி நேரம் psycology பாருங்க, மீதி 1 மணி நேரம் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தமிழ், இங்கிலீஷு. நான் உங்களை அடித்து சொல்கிறேன், எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் எப்படியா இருந்தாலும் பாஸ் ஆகிடுவீங்க. எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக 40 மார்க் எடுத்துருவீங்க. நமக்கு தேவை அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லில் இங்கிலீஷ் 10 மார்க்கும் தமிழ் 10 மார்க்கும். இதுக்கு தான் நம்ம என்னது அதிகமாக எஃபெக்ட் போடணும். ஏன்னா நம்ம ஜிகே 6லேருந்து 12th வரைக்கும் படிக்க போகிறீங்க. அது 30 மார்க்குக்கு படிக்கிறதுக்கு தமிழை ஈஸியாக என்ன தமிழ் இங்கிலீஷும் 6லேருந்து 10th வரைக்கும் 10 மார்க்கு அழகாக வாங்குற மாதிரி படிச்சிடலாம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா PSO, police standing order. இப்போ எங்களுடைய மெட்டீரியல் இப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்க, தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள், உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டாக நாங்கள் கொடுத்துருவோம். இப்போ நாங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், இதை பிரிண்ட் எடுத்துக்கணும். பிரிண்ட் எடுத்துக்கின்னு நான் உங்களுக்கு எது எதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். குறித்து வச்சு அதை நல்லா ரிவைஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து நடத்தக்குள்ளேயே உள்ளே இருக்கிற மேட்ரு எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். அதை அப்படியே ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி படித்தாதான், அதாவது ஒரு விஷயம் வந்து 500 பக்கமாக இருக்கும். 500 பக்கத்துக்கும் அதை நான் சுருக்கி உங்களுக்கு ஒரு 30 பக்கமாக தரேன். அப்போ இதில் எது படிக்கிறது ஈஸி? 30 பக்கம் தான். இந்த 30 பக்கத்தை நீங்கள் திருப்பு திருப்புன்னு திருப்புனீங்கன்னா இது உங்களை விட்டு போகவே போகாது. அதாவது இப்போ நான் BNS இப்போ ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து BNSS முடிய போகுது. இப்போ செகண்ட் பேட்சுக்கு வந்து BNS முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் BNS முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால BNSல கை வைக்காமல் இருக்கக்கூடாது. டெய்லியுமே பார்க்கணும். டெய்லியும் நீங்கள் என்ன பண்ணணும், BNSஐ திருப்பி திருப்பி பார்த்துக்கினே இருக்கணும். நீங்கள் 80 நாளுமே BNSஐ பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா 80 நாளெல்லாம் BNSஐ பற்றி அக்கு ஆணி வேற நீங்கள் எடுத்து உடைப்பீங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்த நீங்கள் லாவை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 30 வாட்டி ரிவிஷன் பண்ணணும். அப்போ 30 வாட்டி ரிவிஷன் பண்ணணும்னா எப்படி படிக்கணும் பாருங்க. நல்லா ஃபர்ஸ்ட் வாட்டி நல்லா படிப்பீங்க, ரெண்டாவது வாட்டி பார்க்கணும், மூணாவது வாட்டி, ஒரு 10வது வாட்டிக்கிட்டெல்லாம் இப்போ நீங்கள் இந்த பேஜை பார்க்குறீங்கன்னா 10வது வாட்டி படிக்குள்ள வேகமாக தள்ளுவீங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும் தெரியும் தெரியும்னு வேகமாக தள்ளுவீங்க. அது மாதிரி தள்ள கற்றுக்கணும். அப்போ அது மாதிரி தள்ளணும்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஹெவியாக ரிவிஷன் பண்ணணும். கற்றலில் சிறந்தது கற்றது மறவாமை. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் எப்போ ஒரு விஷயத்த படிக்கிறீங்களோ அது நம்மளை விட்டு போகக்கூடாது, அந்த அளவுக்கு படிக்கணும். சரி வாங்க இப்போ கிளாஸுக்கு போவோம். வெகுமதிகள். வெகுமதிகள் பாருங்க. வெகுமதிகள் 46 சொல்லுது. வெகுமதிகள் இந்தியாவில் உள்ள இதர மாநிலங்களின் காவல்துறையினர் உட்பட சார்நிலை காவல் அலுவலர்கள். இது நமக்கு தேவையில்லை, விட்டுருங்க. வெகுமதிகள் இந்தியாவில் உள்ள இதர மாநிலங்களின் காவல்துறையினர் உட்பட சார்நிலை காவல் அலுவலர்கள் தேவையில்லை. பரிசுகள் அலுவலர்களின் ஒப்பளிப்பு அதிகாரங்கள், இது நமக்கு தேவை. பரிசுகள், ஒரு ரிவார்ட்ஸ் போடுறாங்க, போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு ரிவார்டு போடுறாங்க. அது எதுல இருந்து எந்த அவங்க அவங்களுக்கும் ஒரு எலிஜிபிள் இருக்கு. இப்போ வந்து டிஜிபி இருக்கிறாருன்னு வச்சுங்க, டிஜிபி ஒரு போலீஸ் கமிஷனர் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் எவ்வளோ கொடுக்கலாம்னா 500 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். 500 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, டிஜிபி கமிஷனர் இவங்கெல்லாம் எவ்வளோ வரைக்கும் கொடுக்கலாம்னா 500 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். இதே வந்து ஒரு டிஐஜி இருக்கிறாரு, அவர் எவ்வளோ வரைக்கும் கொடுக்கலாம்னா 300 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு டிஐஜி 300 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி எஸ்பி இருக்கிறார், எஸ்பி பட்டாலியன்ல கமாண்டன்ட் இருப்பார். இப்போ இவங்கெல்லாம் எவ்வளோ வரைக்கும் தரலாம்னா 150 ரூபா வரைக்கும் தரலாம்.
புரியுதுங்களா? எஸ்பி கமாண்டன்ட் எவ்வளோ வரைக்கும் தரலாம்? 150 ரூபா வரைக்கும் தரலாம். அப்போ இதுதான் வந்து என்னது அவங்களுடைய அதிகாரங்கள். இப்போ டிஜிபி ஒரு ரிவார்டு கொடுக்குறாரு. அப்போ டிஜிபி கமிஷனர் எவ்வளோ கொடுக்கலாம்? 500 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். டிஐஜி 300 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். எஸ்பி கமாண்டர்லாம் 150 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். நல்லா கிளியராக இருக்கா? அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக உள்ளே போட்டு படிக்காதீங்க, ரொம்ப மேலோட்டமாக பார்க்கணும், ஆனால் ஆன்சர் பண்ண தெரியும். இப்போ அதே ஒரு டிஎஸ்பி இருக்கிறாங்க. இப்போ ஒரு டிஎஸ்பி எவ்வளோ கொடுக்கலாம்னா 25 ரூபா வரைக்கும் பரிசு கொடுக்கலான்றாங்க. டிஎஸ்பி வந்து ஒரு 25 ரூபா வரைக்கும் பரிசு கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆமாம் டிஎஸ்பி வந்து ஒரு 25 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். இதனால இதே சில கேஸ் இருக்கு, அபின் வழக்கு. இந்த அபின் வழக்கெல்லாம் அபின் கேஸ் எல்லாம் இருக்குல்ல, இப்போ அது மாதிரி வந்து டிஜிபி கொடுப்பாரு. அபின் வழக்குல இது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? இப்போ டிஜிபி வந்து வெகுமதியாக கொடுப்பாரு. அபின்ல இது மாதிரி பிடிச்சாங்க அப்படின்னா டிஜிபி கொடுப்பாரு. யார் வரைக்கும் கொடுக்கலாம்னா டிஎஸ்பி கீழ்நிலை உள்ளவர் வரைக்கும் கொடுக்கலாம். அப்போ டிஎஸ்பில இருந்து போலீஸ் PC வரைக்கும் கொடுக்கலாம். அவர் டிஎஸ்பில இருந்து PC வரைக்கும் டிஜிபி வந்து இந்த அபின் கேஸ் வழக்குல கொடுப்பாரு. அபின் கேஸ் வழக்குல டிஜிபி வந்து டிஎஸ்பில இருந்து PC வரைக்கும் கொடுப்பாரு. அப்போ எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்றத பாருங்க. இப்போ வந்து டிஎஸ்பிக்கு வந்து அவர் பரிசு எவ்வளவு தரலாம்? 2500 ரூபா தரலாம். இது வந்து டிஎஸ்பிக்கு. நான் திரும்ப அழகாக சொல்ல பாருங்க, டிஎஸ்பிக்கு வந்து ஒரு டிஜிபி 2500 ரூபா வரைக்கும் அபின் வழக்குல தரலாம். இதே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், இப்போ இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் எவ்வளோ தரலாம்னா எல்லாருமே பொருந்துவாங்க, 1500 ரூபா வரைக்கும் தரலாம் இன்ஸ்பெக்டருக்கு. நான் ஏஆர் எல்என்டோ எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு எஸ்ஐக்கு எவ்வளோ தரலாம்னா 1000 ரூபாய் வரைக்கும் தரலாம். ஒரு எஸ்ஐக்கு 1000 ரூபாய் வரைக்கும் தரலாம். ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் டு PC வரைக்கும் எவ்வளோ தரலாம்? 500, 750 ரூபா வரைக்கும் தரலாம். புரியுதுங்களா? இது வந்து அபின் வழக்கு. அபின் கேஸில் யார் தருவா? டிஜிபி தான் தருவார். டிஜிபி யார் யாருக்கு தருவாங்க? டிஎஸ்பி தருவாங்க, இன்ஸ்பெக்டர் தருவாங்க, எஸ்ஐக்கு தருவாங்க, ஹெட் கான்ஸ்டபிள் வந்து PC வரைக்கும். நான் எவ்வளோன்னு சொல்லிட்டேன். இப்போ டிஎஸ்பிக்குன்னா 2500, இன்ஸ்பெக்டர்னா 1500, எஸ்ஐக்குன்னா 1000, ஹெட் கான்ஸ்டபிள் வந்து PC வரைக்கும் 750 தரலாம். இப்போ புரியுதுங்களா? அப்போ ரிவார்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ரிவார்ட்ஸில் இப்படி கேட்டாலும் இப்படி தான் கேட்பாங்க. அப்போ திரும்ப நான் ஒன்று ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. அப்போ வந்து ஒரு ஐஜி கூட 500 ரூபா தருவார், அதனால ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஒரு கமிஷனரோ ஒரு டிஜிபியோ இப்போ எவ்வளோ தரலாம்? ரிவார்ட்ஸ்னா நார்மலாக 500 ரூபா தரலாம். ஒரு டிஐஜி, இப்போ டிஐஜி இருக்கிறாருன்னா எவ்வளோ தரலாம்? 300 ரூபா தரலாம். இதே எஸ்பி இருக்கிறாருன்னா எவ்வளோ தரலாம்?
எஸ்பி இருக்கிறாருன்னா 150 ரூபா தரலாம். இதுலேயே டிஎஸ்பி இருக்கிறாரு, இதெல்லாம் போலீஸுக்கு தருவாங்க ரிவார்ட்ஸ். அது மாதிரி தந்தாருன்னா ஒரு 50 ரூபா வரைக்கும் தரலான்றாங்க. இதில் வந்து 50 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது இப்போ புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அடுத்தது இதான் ரிவார்ட்ஸ் 47. 47 முக்கியம். 47 டைரெக்டாக பிஎஸ்ஓவாக கேட்கலாம் கூட இது மாதிரி ரிவார்ட்ஸ் எவ்வளோ கொடுக்கலான்னு கேட்பாங்க, அதை சொல்ல தெரியும். இப்போ பரிசுகள் அலுவலர்களின் ஒப்பளிப்பு அதிகாரங்கள் எது சொல்லுது? 47 சொல்லுது. இப்போ 48 பாருங்க, தப்பி ஓடிய கிளை சிறைச்சாலை கைதியை மீண்டும் பிடித்தல். இப்போ தப்பி ஓடிய கிளை சிறைச்சாலையை மீண்டும் பிடித்தல். அப்போ தப்பி ஓடிய கிளை சிறைச்சாலையை கைதியை மீண்டும் பிடிக்கிறத பற்றி சொல்ற PSO கேட்பாங்க. 48. இதை டைரக்டா இப்படிதான் கேட்பாங்க, புரியுதுங்களா? அப்ப தப்பி ஓடிய கிளை சிறைச்சாலை கைதியை மீண்டும் பிடித்தல் சொல்லக்கூடிய PSO எது? 48. இதை டைரக்டா இப்படிதான் கேட்பாங்க. அடுத்தது 49 பாருங்க, பிற துறைகளால் பரிசளிப்பு தேவையில்லை. 50 பாருங்க, உயிர் சொத்து இவைகளை காப்பாற்றுதல், தீ அணைத்தல் முதலியவற்றிற்காக பரிசுகள். 50 பார்த்துக்குங்க. உயிர் சொத்து இது மாதிரி 50, 100, 150, 200, 250 இதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். இது மாதிரி அது மாதிரி ரவுண்டா வர்றதெல்லாம் நல்லா பார்த்துங்க. இப்போ 50 பாருங்க, உயிர் சொத்து இவைகளை காப்பாற்றுதல், தீ அணைத்தல் முதலியவற்றுக்காக பரிசு. அப்போ 50ன்றது உயிர் சொத்து சம்பந்தமான PSO, புரியுதுங்களா? 50ன்றது உயிர் சொத்து இதை காப்பாத்தினா பிஎஸ்ஓல 50 ரூபா கொடுப்பாங்க, நான் போச்சுங்க. அப்போ 50 சொல்லுது. 51 பாருங்க, படையை விட்டோடியவர்களை பிடிப்பதற்கு பரிசுகள். படையை விட்டோடியவர்களுக்கு டெசர்டரா வர்றாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா பரிசுகள் தருவாங்க. டெசர்டர் ஆகிறவங்களுக்கு பிடிச்சிட்டு வந்தால் அவங்கள என்ன பண்ணுவாங்க, ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க. அப்போ 51 டெசர்டர் ஆனவங்கள பிடிச்சிட்டு வந்தால் ரிவார்டு கொடுப்பாங்க. 51 நல்லா ஞாபகம் வச்சுங்க. 50 வந்து உயிர் சொத்து இதெல்லாம் காப்பாற்றி தீ அணைக்கிறதுக்காக பரிசு ரிவார்டு தருவாங்க. 51 டெசர்டர் ஆவண பிடிச்சிட்டு வந்தால் அதுக்கு ரிவார்டு தருவாங்க. 52 பாருங்க, இந்தியாவில் பிற மாநிலங்களால் அளிக்கப்படும் பரிசுகள். இது கொஞ்சம் பார்த்துங்க, ஒன்றும் தேவையில்லை, இருந்தாலும் தெரிஞ்சுங்க. 52 இந்தியாவில் பிற மாநிலங்களால் அளிக்கப்படும் பரிசுகள். 53 பாருங்க, 53 வந்து வெளியீடு. 53 வந்து வெளியீடு. வெளியீடு ரொம்ப முக்கியம். வெளியீடுனா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு பப்ளிகேஷன் பண்ணுறாங்க, இப்போ எப்படி பண்ணுவாங்க நான் சொல்ல பாருங்க. 53ன்றது இப்போ வந்து டிஜிபி இருக்கிறார்ல, இப்போ டிஜிபி கொடுக்குற அந்த ரிவார்ட்ஸ் எல்லாமே காவல்துறை அரசிதழ் அப்படின்னு ஒன்று வரும்.
புரியுதுங்களா? கெசட்டட் அந்த ஒரு நியூஸ் இருக்கும், காவல்துறை போலீஸ் கெசட்டட் அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்கும். அது டிஜிபி கொடுக்குறதெல்லாம் அதில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. அது டிஜிபி கொடுக்குறது எதில் வெளியிடுவாங்க? காவல்துறை அரசிதழ் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதில் வெளியிடுவாங்க. புரியுதுங்களா? டிஜிபி கொடுக்குறத. இதே வந்து காவல்துறை இப்போ வந்து டிஐஜி, எஸ்பி இவங்க கொடுக்குறதெல்லாம் எதில் வெளியிடுவாங்கன்னா காவல் குற்ற சம்பவ பதிவேடு, காவல் குற்ற சம்பவ பதிவேடு இதில் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இதுவே இப்போ டிஜிபி கொடுத்தான்னா அந்த கெசட்டர் அதில் கொடுப்பாங்க. இதுவே டிஐஜி எஸ்பி கொடுத்தாங்கன்னா எதில் கொடுப்பாங்க? டிஐஜி எஸ்பி இவங்க கொடுக்கறதெல்லாம் ரிவார்ட்ஸ் எல்லாம் காவல் குற்ற சம்பவ பதிவேடு அதில் கொடுப்பாங்க. காவல் குற்ற சம்பவ பதிவேடு அந்த ரெக்கார்ட்ஸில் தான் போடுவாங்க. அப்போ வெளியீடு ரொம்ப முக்கியம். 53 வெளியீடு இதை கேட்பாங்க. இப்போ எஸ்பி கொடுக்குற ரிவார்ட்ஸை வந்து காவல் குற்ற சம்பவ பதிவேடில் வெளியிடப்படும் கூறும் PSO எதுன்னு கேட்பாங்க. 53ன்னு சொல்ல தெரியும், அதான் வெளியீடு. 54 பாருங்க, வெகுமதிகளினோட வடிவம். 54 ரொம்ப முக்கியம். வெகுமதிகளுடைய வடிவம் 54. எப்படி ரிவார்ட்ஸ் எந்த ஃபார்ம்ல ரிவார்ட்ஸ் இருக்கலாம்னா, பரிசுகள் எப்பவுமே எப்படி இருக்கலாம்? பணமாகவும் இருக்கலாம், நகையாகவும் இருக்கலாம், உடையாகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? பணமாகவும் இருக்கலாம். இது எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ வந்து போலீஸ் வந்து ரிவார்ட்ஸ் கொடுக்கலாம், நகையாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு கொடுப்பாங்க. கூற்றுல வச்சாங்கன்னா இப்போ உங்களுக்கு கூற்று கேட்பாங்க. அதாவது TNPSCயில் கேட்குற கூற்றை கூட அடிச்சிடலாம், ஆனால் அந்த போலீஸில் கேட்குற கூற்றை அடிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிம்பிளாக ஒரு லைனில் கொடுத்து அதை குழப்பி விட்ருவாங்க. அப்போ நகையை வந்து ரிவார்ட்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அவன் இதுதான் நகையை வந்து ரிவார்ட்ஸாக கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், நகையை ரிவார்ட்ஸாக கொடுக்கலாம். அதே மெடல் வந்து கொடுக்கக்கூடாது. மெடல் வந்து எது, யாருடைய இதில் அனுமதி வேணும்னா அரசாங்கத்துடைய முன் அங்கீகாரத்தோட தான் கொடுக்கணும். இப்போ கவர்மெண்ட்டோடைய அங்கீகாரம் இருந்தால் தான் இந்த மெடல் கொடுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு எஸ்பி வந்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு யாருமே மெடல் தர மாட்டாங்க. ஆனால் என்ன தருவாங்க, நான் சொன்ன விஷயங்களெல்லாம் தருவாங்க. பணமாக தருவாங்க, உடைகளாக தருவாங்க, கிஃப்ட்ஸ் தருவாங்க. ஆனால் உங்களுக்கு மெடலாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ வெகுமதிகளுடைய வடிவம் எது சொல்லுது? 54 சொல்லுது. 55 பாருங்க, தனிப்பட்ட நபர்களுக்கு பரிசுகள். தனிப்பட்ட நபர்கள் அப்படின்னா யாரு? Private person. இப்போ ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க, பிரைவேட் பர்சனுக்கு ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க உதவுறாங்க அப்படின்னா அவங்கள கூட்டு வந்து அவங்க வந்து ரிவார்டு கொடுக்கலாம். எஸ்பி கொடுப்பாரு. அப்போ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொடுக்கலாம்? சேம் தான். இப்போ டிஜிபி எல்லாம் எவ்வளோ தருவார்? நாம சொன்ன மாதிரி 500 ரூபாய். டிஐஜி எவ்வளோ?
அது டிஜிபிலேருந்து ஐஜி வரைக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க, 500 ரூபா கொடுப்பாரு. டிஐஜி வந்து 300 ரூபா கொடுப்பாங்க. எஸ்பி வந்து 150 ரூபா, எஸ்பி வந்து 150 ரூபா கொடுப்பாரு. இதே ஒரு கலெக்டரு அவர் எவ்வளோ கொடுப்பாருன்னா 200 ரூபா கொடுக்கலாம். ஒரு கலெக்டர் வந்து இதுமாரி பிரைவேட் பர்சனுக்கு பரிசளிக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ கொடுக்கலாம்? 200 ரூபா கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, கலெக்டர் ரொம்ப முக்கியம், கேட்டாலும் கேட்பாங்க. அப்போ புரியுதுங்களா? டிஐஜிபிலேருந்து ஐஜி வரைக்கும் 500 ரூபா தருவாங்க. டிஐஜி 300 ரூபா தருவார், எஸ்பி 150 ரூபா தருவாங்க, கலெக்டர் 200 ரூபா தருவார். அதான் என்னது பிரைவேட் பர்சனுக்கு. அதுமாரி உதவுனாங்கன்னா, புரியுதுங்களா? அதாவது 56 பாருங்க, சான்றுகள், நன்றி கடிதங்கள் இவற்றை வழங்குதல். ஆனால் இப்போ எல்லா மீட்டிங்லையும் உங்களுக்கு என்ன ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. அப்போ 56 சொல்லுது சர்டிஃபிகேட் கொடுக்கறது, இந்த நன்றி கடிதங்களெல்லாம் கொடுக்குற PSO எதுனா 56. 57 பாருங்க, தனிப்பட்ட நபர்களுக்கு சான்றிதழ்கள் அரசிதழ் பதிவு பெறாத காவல் அலுவலர்கள் கொடுப்பது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அரசிதழ் பதிவு பெற இப்போ ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, நான் கெசட்டட் ஆஃபீஸர் வந்து தரவே கூடாது. கெசட்டட் ஆஃபீஸர் யாரில் இருந்தால் டிஎஸ்பிக்கு மேலே தான். டிஎஸ்பில இருந்து டிஎஸ்பிக்கு மேலே இருக்கிறவங்களாம் கெசட்டட், இதுக்கு கீழே இருக்கிறவங்களாம் நான் கெசட்டட். இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்கெல்லாம் நான் கெசட்டட். இவங்கெல்லாம் வந்து அதுமாரி பிரைவேட் பர்சனுக்கு என்ன பண்ணக்கூடாது, சான்றெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது வந்து எஸ்பிகிட்ட கொண்டு வந்து அவங்கள நிறுத்தி அவங்க கையில தான் கொடுக்க வைக்கணும். புரியுதுங்களா? அப்போ 57 சொல்லுது. 58 பாருங்க, புகழுக்குரிய பணி பதிவுகளும் திறமை பணி பதிவுகளும் ரொம்ப முக்கியம். புகழுக்குரிய பணி பதிவுகளும், அதாவது மெரிட்டோரியஸ் சர்வீஸ் என்ட்ரிஸ் மெரிட்டோரியஸ் சர்வீஸ் என்ட்ரிஸ், அதுக்கப்புறம் குட் சர்வீஸ் என்ட்ரிஸ். எல்லாம் குட் சர்வீஸில் உங்களுக்கு இதெல்லாம் யாருக்கு வரைக்கும் எலிஜிபிள்னா இதை கொடுக்குறவரே டிஜிபி தான், வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இதை கொடுக்கறது யாரு? டிஜிபி தான் கொடுப்பாரு. அது யாருக்கு கொடுப்பாருன்னா இன்ஸ்பெக்டருக்கு தான் கொடுப்பாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இதெல்லாம் கேட்பாங்க. 58 ரொம்ப முக்கியம். Meritorious service entries, good service entries இது யாருக்கு வழங்கப்படும்னு கேட்பாங்க. இன்ஸ்பெக்டருக்கு தான் வழங்கப்படும். யார் கொடுப்பாங்கன்னு கேட்பாங்க. டிஜிபி தான் கொடுப்பாங்க. டிஜிபிக்கு யார் கொடுப்பாங்க? இன்ஸ்பெக்டருக்கு தான் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா ஆய்வாளருக்கும் தான், எல்என்டோ ஏஆர் அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அடுத்து 59 பாருங்க, குடியரசுத் தலைவரின் காவல் மற்றும் தீயணைப்பு படை பதக்கம் மற்றும் காவல் பதக்கம். குடியரசுத் தலைவருடைய பதக்கம் இருக்கும். வருஷத்துக்கு 2 வாட்டி கொடுப்பாங்க. வருஷத்துக்கு எத்தனை வாட்டி கொடுப்பாங்க? 2 வாட்டி கொடுப்பாங்க. ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய பேர் பெட்டியல் வந்து டிஐஜி அனுப்புவார் டிஜிபிக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, அது கூட்டு கொடுப்பாங்க. ஜனவரி 26, ஜனவரி 26உம் அடுத்தது என்னது ஆகஸ்ட் 15. இந்த 2 நாள்ல தான் என்னது இந்த குடியரசுத் தலைவருடைய பதக்கம் தருவாங்க. அப்போ குடியரசுத் தலைவருடைய பதக்கம் வருஷத்துக்கு எத்தனை வாட்டி தருவாங்க? 2 வாட்டி தருவாங்க. ஜனவரி 26, ஆகஸ்ட் 15. புரியுதுங்களா? ஓகே, இதுதான். இதுமாரி தெரிஞ்சாலே போதும், ரொம்ப ரொம்ப டெப்த்தாக போகாதீங்க. அதே மாதிரி பாருங்க, வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள் பதக்கத்திற்கு பரிந்துரை தொடர்பான நடைமுறை. வேற்று பணிகள்னா வச்சுக்கோங்க, இப்போ காவல்துறை அல்லாத வேற பணிகள்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு. அடுத்தது 61 பாருங்க. இது ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு குடியரசுத் தலைவர் பதக்கம் இருக்குல்ல, அது ஒரு ஆர்டரே இருக்கு. அந்த குடியரசுத் தலைவருடைய பதக்கங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாருங்க, மற்ற மாநிலங்களில் பணி பதக்கங்களை பரிந்துரை செய்வதற்கு முன்னர் விஷயங்களை சரிபார்த்தல். அவர் என்ன பண்றாரு, அவர் மேல எதனா ரிமார்க் இருக்கா, ஏன்னா சார்ஜ் வாங்கியிருக்கிறாரா எல்லாத்தையும். வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள் பதக்கத்திற்கு பரிந்துரை தொடர்பான, இப்ப வேற்று பணிகள்லாம் யாரும் கிடையாது. இப்ப வேற்று பணிகள்லாம் சிபிஐ, ஐபி, அதுக்கடுத்தது யாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து பதக்கம், இவங்களுக்கு பதக்கம் கொடுக்கறதுக்கு நடைமுறை என்ன அப்படின்னு சொல்றாங்க. சிபிஐ, ஐபி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ரா, புரியுதுங்களா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பதக்கம் கொடுக்கறதுக்கு தொடர்பாக பரிந்துரை பண்றதுதான் என்னது 60 சொல்லுது. அப்போ 60 என்ன சொல்லுது? வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள், அதாவது சிபிஐ, ஐபி இவங்களுக்கு கொடுக்கறது தான் என்னது வேற்று பணியில் உள்ள நடைமுறை சொல்றது. 61 பாருங்க. 61 வந்து மற்ற மாநிலங்களில் பணி பதக்கங்களை பரிந்துரை செய்வதற்கு முன்னர் விஷயங்களை சரிபார்த்தன்னு சொல்றான். இது தேவையில்ல விடுங்க. 62 பாருங்க, காவல் மற்றும் பிற பதக்கங்கள் அறிந்து கொள்ளும் வரிசை முறை. இதுதான் சொல்ல வந்தேன், அந்த ஆர்டர்ஸ் தெரியணும். ஃபர்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவருடைய அந்த பராக்கிரம பதக்கம் அது ஒன்று தருவாங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் அணியணும். குடியரசுத் தலைவருடைய பராக்கிரம பதக்கம் இது ஃபர்ஸ்ட். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் இப்போ ஒரு ஆர்டரா ஒரு 4-5 சொல்றேன். மொத்தம் 15 பதக்கம் இருக்கும். மொத்தம் எத்தனை பதக்கம்னா 15 பதக்கம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பராக்கிரம பதக்கம், பராக்கிரமம். அதுக்கடுத்தது எல்லாமே அதான் ஒரு 3 வரைக்கும் அதுதான் வருது, பராக்கிரம பதக்கம், பராக்கிரம பதக்கம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற என்ன இருக்குன்னா காவல் பதக்கம். இப்போ காவல் பதக்கம் 9வதா இருக்கு. காவல் பதக்கம் வந்து 9வதா இருக்கு. காவல் பதக்கம் 9வதா இருக்கு. அதுக்கு அடுத்தது சிறப்பு சேவைக்கான குடியரசுத் தலைவருடைய தீயணைப்பு படை பதக்கம். சிறப்பு சேவைக்கான குடியரசுத் தலைவருடைய தீயணைப்பு பதக்கம், அது 10. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நான் போச்சுங்க. ஆமாம், அடுத்தது 13, 14, 15. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. 13ன்றது இந்திய சுதந்திர பதக்கம், இந்திய சுதந்திர பதக்கம் 13. 14ன்றது வெறும் சுதந்திர பதக்கம். 13ன்றது இந்திய சுதந்திர பதக்கம் 1947. 14ன்றது 1950 சுதந்திர பதக்கம் 1950. 15 வந்து அந்த 25வது ஆண்டு சுதந்திர பதக்கம், 25வது ஆண்டு சுதந்திர பதக்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்க. 13, 14 சுதந்திர பதக்கம். 1, 2, 3 வந்து இந்த பராக்கிரம பதக்கம்னு வருது. 9 வந்து காவல் பதக்கம். 10 வந்து சிறப்பு சேவைக்கான குடியரசுத் தலைவருடைய தீயணைப்பு பதக்கம். இந்த பதக்கத்தை மட்டும் கொஞ்சம் ஆர்டர் வச்சுக்கோங்க. அதுவும் இப்போ நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா போதும். இப்படி ஆர்டர் வச்சுக்கிங்கன்னா 15 படிக்கணும் அவசியம் கிடையாது. இதுலேருந்து எதனா ஒன்று வந்தாலும் நீங்கள் மற்றதை சூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ 62 வரைக்கும் பார்த்தோமா. அடுத்தது பாருங்க, இயல் 9 வந்துருச்சு. அதாவது இயல் 9 என்ன சொல்லுதுன்னா, அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்கள் மீது குற்ற வழக்கு தொடுக்கப்படுதல், காவல் அலுவலர்களுக்கு சட்ட உதவி செய்தல் மற்றும் அரசாங்கத்தால் வழக்கு தொடுக்கப்படுதல் அல்லது எதிர் வழக்காடுதல். இதை பத்தி சொல்றதுதான் 9. அதாவது 62 என்ன சொல்லுது? அந்த காவலருடைய பதக்கத்துடைய வரிசை முறையை சொல்லுதா? அதே 63 பாருங்க, காவல் அலுவலர்கள் மீது குற்ற வழக்கிட ஒப்பளிப்பு. சரி, இது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஆமாம், ஒரு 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 பார்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கும் அது ஈஸியாக கரெக்டாக இருக்கும். இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.